நம்ம இன்னைக்கு வருடத்துடைய தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் ரிசப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோங்க இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த குரோதி வருட புத்தாண்டு பலன்கள் வந்து ரிசப ராசியில பிறந்தவங்களுக்கும் சரிங்க ரிசப லக்னத்துல பிறந்தவங்களுக்கும் சரியாதான் இருக்குங்க இந்த வருஷம் வந்து எப்ப பிறக்குது அப்படின்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதியில தைத்துளை கரணத்துல அதிகண்ட யோகத்துல திருவாதிரை நட்சத்திரத்துல இந்த குரோதி வருடம் வந்து பிறக்குதுங்க இந்த ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் வந்து ரொம்ப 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 சூப்பரா தான் இருக்கு குரு பயிற்சி வந்து கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சலையும் டென்ஷனையும் கொடுத்தாலும் கூட மற்ற கிரகங்களுடைய அமைப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கு இந்த வருஷம் பிறக்குது இல்லையா இந்த வருஷம் பிறக்கும் போது உங்களுடைய ராசிப்படி கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு குருவும் சூரியனும் பன்னெண்டாம் இடத்துல ஐந்தாம் இடத்துல கேதுவும் பத்தாம் இடத்துல சனியும் செவ்வாயும் பதினொன்றாம் இடத்துல அதாவது லாபஸ்தானத்தில் ராகுவும் சுக்ரன் புதன் மூணு கிரகங்களும் கூடியிருக்கு இந்த வருடம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் ராகு திசை போதோ அவங்க ரொம்ப அதாவது அதிர்ஷ்டம் தான் நீங்கள் வந்து காசு பணம் வரத உங்களோட லைஃப் செட்டில்மெண்ட்டுக்குன்னு சேர்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பத்தாம் இடத்துல சனி இருக்காரு செவ்வாய் கொஞ்ச நாள் தான் இருப்பாரு அதுக்கப்புறம் ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்கு அப்புறம் மாறிடுவாரு வருடம் பிறக்கும் போது சனி செவ்வாய் அப்ப இந்த வருடம் பிறக்கும் போது கொஞ்சம் கடுமையான உழைப்பு போட்டி அப்படின்னு இருக்கும் இந்த வருடம் பிறக்கும் போது என்னடா அது எதை தொட்டாலும் ஃபெயிலியர் ஆகாது மட்டும் நீங்க நினைச்சிடாதீங்க இந்த செவ்வாய் வந்து நாற்பது நாள் தான் இருப்பாரு அது அடுத்தது மாறிடுவார் ஸோ அதனால நீங்க பயப்பட வேண்டாம் இந்த சனி வந்து உங்களுக்கு ஏற்கனவே அதாவது ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் பத்து குடைவர் பத்திலே இருக்காரு இது வந்து ஒரு பெரிய நல்லது அது இல்லாமல் தர்ம கர்மாதிபதி ஒம்பது பத்து குடையவர் சனியா இருக்காரு தர்ம கர்மாதிபதி அவரே வந்து இதுல பத்தாம் இடத்துல இருக்காரு அதனால வந்து ரொம்ப ரொம்ப தொழில் வந்து தொழிலை பொறுத்த வரைக்கும் ராஜயோகம் தான் புதுசா தொழில் தொடங்குறதுக்கும் உங்ககிட்ட காசு பணம் இல்லைனா கூட குரு வந்து உங்க ராசிலிருந்து ஏழாம் இடத்தை பார்க்கிறார் சனியும் ஏழாம் இடத்தை பார்க்கிறார் நிரந்தரமான பார்ட்னர் கிடைப்பாரு வெளிநாட்டில் யாராவது இருப்பாங்க உங்களுக்கு ஐடியாஸ் இருக்கும் உழைப்பு போடலாம் நீங்கள் நினைப்பீங்க சேம் அதே வந்து பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறதுக்கு அதாவது அவங்க வந்து முதலீடு போட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க மேனேஜ்மெண்ட் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அது மாதிரி ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி சின்னது கிடைச்சா கூட கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க யோசிக்காதீங்க பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடுவாங்க அதே மாதிரி தொழில் தொடங்குறது வந்து அயல் மாநிலங்கள் அல்லது வெளிநாடு அது அந்த அமைப்புகளும் இருக்குது அதே மாதிரி உத்தியோக விஷயமாவோ அல்லது தொழில் விஷயமாவோ வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உறுதியாக உண்டு உங்களுக்கு அஷ்டமஸ்தான அதிபதி தான் வந்து உங்களுடைய ராசி அதாவது குரு வந்து உங்களுக்கு எட்டாம் அதிபதி அவர் வந்து உங்களுக்கு உங்களுடைய ராசியில வரும்போது சின்ன சின்ன மன சங்கடங்கள் டென்ஷன் அதிகமாக இருக்கும் என்னடா எதை செய்யறதுன்னு தெரியாது டென்ஷன் அது ஒர்க் ப்ரெஷராகவும் இருக்கலாம் அல்லது உங்களோட பிஸ்னஸ் ரீதியாகவும் இருக்கலாம் எதுவாக இருந்தாலும் கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும் ரிசர்வ் ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில்னாலும் சரி பணம்னாலும் சரி அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ண தெரிஞ்சவங்களா தான் மேக்ஸிமம் இருப்பாங்க அதுக்கு அதுக்கடுத்தது ஐந்தாம் இடத்துல கேது அதாவது புனித ஸ்தலம் போடக்கூடியது அதே மாதிரி குருநாதர் வழிபாடு இது எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும் அதே மாதிரி உபாசனை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இந்த டைமில் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக சித்தியாகும் உங்களுக்கு இவ்வளோ நாளாக நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க ஏதோ ஒரு விஷயம் தடங்களாகும் இப்போ ஐந்தாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய கேது வந்து அதாவது உபாசனைக்கு தெய்வ வழிபாட்டுக்கு இது எல்லாத்துக்குமே மிக சிறந்தது அதே மாதிரி ஐந்தாம் இடத்தை குரு பார்க்குறாருங்க அதுதான் மெயின் அதே மாதிரி ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு அப்போது உங்களுக்கு குருநாதர் உடைய ஆசைகளும் கிடைக்கும் ஒரு கைடு கிடைக்கும் நீங்கள் எந்த மாதிரி போகணும் எப்படி போகணும்னு ஒரு நல்ல வழிகாட்டி அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையில் இந்த டைமில் கிடைக்கும் எவ்வளோ நாள் தடுமாற்றங்கள் இருந்தாலும் கூட அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல கேது வந்து உங்களுடைய குழந்தைங்களுக்கு ப்ரையாரிட்டி கொடுத்து அவங்கள நீங்கள் கண்காணிக்கணும் அவங்கள நீங்கள் பாதுகாப்பாக வச்சிருக்கிறது முக்கியமானது ஏன்னா கேது அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்டெப் நம்ம வந்து அடைக்க முடியாது அது வந்து ஞானம் அதாவது எல்லா விஷயத்துக்கும் அப்பாற்பட்டது ஸோ அதனால ஐந்தாம் இடத்துல கேது இருக்கும்போது உங்களோட குழந்தைகளை கைட் பண்ணக்கூடிய அமைப்பு இப்போ கண்டிப்பாக தேவை அதை அதை மனசில் வச்சுக்கணும் படிப்பு சம்மந்தப்பட்டவங்களுக்கு சனி நாலாம் இடத்தை பார்க்குறாரு படி படிப்பு வந்து ரொம்ப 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 முக்கியமானது ஃபோக்கஸ் பண்ண முடியாது ரிஷபராசிக்கு வந்து ஆல்ரெடி ஜென்ம குரு இருக்காரு நாலாம் இடத்தை வேற என்ன பண்ணுது சனி வெறி கொண்டு பார்க்குறாரு அதாவது எக்கனாமிக்கெலாம் நல்லா ஹெல்ப் பண்ணுவார் ஆனால் ஸ்டடீஸு மற்ற எந்த ஒரு விஷயத்துலையும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது சனியோடைய பார்வை எங்கே படுதோ அது வந்து என்னென்னா படிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அதை வீக் பண்ணும் அல்லது ஞாபக மருதியாக இருக்கும் ஃபோக்கஸ் பண்ணவே முடியாது உங்களுக்கு படித்தாதான் வாழ்க்கைன்னு தெரியும் ஆனால் ஃபோக்கஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது அதுக்கு நீங்கள் ஏதாவது அதாவது ஒரு விநாயகர் வழிபாடு எதாவது உங்களுக்கு சரஸ்வதி வழிபாடு இந்த மாதிரி எதாவது ஒரு வழிபாடை பண்ணிட்டு ஆஞ்சநேயர் வழிபாடு ஏன்னா சனியோடைய பார்வைங்க எங்கே இருக்கனால ஆஞ்சநேயர் வழிபாடு அல்லது காளி வழிபாடு எது உங்களுக்கு பிடிக்குதோ ஈஸியாக இருக்கோ இந்த மாதிரி தெய்வ வழிபாடு பண்ணிட்டு படிப்பில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள் இல்லைனா எழுதி பாருங்கள் சனி வந்து உங்களுடைய ஞாபக சக்தியை குறைக்கும் அப்போது சனியை வந்து மிஞ்சணும் அப்படின்னா புதனை நீங்கள் கையில் எடுக்கணும் புதன்னா ரைட்டிங் ஸோ அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க எழுதி எழுதி பாருங்கள் படிக்கிறத விட எழுதி எழுதி பார்க்கும்போது இன்னும் அது உங்களுக்கு மெமரிஸ் ஆகும் படிப்பில் ரொம்ப ஃபோகஸ்டா இல்லை அப்படின்னா கண்டிப்பா படிப்புல நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்காது கைவிட்ற கை விட்டுருவீங்க அதை தான் ஆனால் யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்கு இந்த கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்கெலாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஈஸியாக கிடச்சிடுங்க அரசியல் தா சார்ந்தவங்களுக்கு சனியோடைய பார்வை இருக்குது எக்கனாமிக்கலாக உங்களோட அரசியல் வாழ்க்கைக்கு இது ஒரு நல்ல அமைப்பு பொதுமக்களுடைய ஆதரவு கிடைக்கும் அது மட்டும் இல்லாமல் பெருந்த அதாவது பெரிய தலைவர்களுடைய நன்மதிப்பு அதாவது நீங்கள் அவங்களெல்லாம் போய் பார்க்க முடியுமா நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க திடீர்னு அவங்க வந்து உங்களை பார்த்து பாராட்டி அது உங்களை வந்து நல்ல வளர்ச்சி அடுத்த ஸ்டெப்புக்கு கூட்டிகிட்டு போகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது உங்களுடைய உழைப்பை எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் போட்டுகிட்டே இருங்க பொதுவாகவே ரிசவ ராசிக்கு எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் மற்றவங்கள காட்டிலும் எல்லாமே ஏதாவது ஒரு எதிர்பார்ப்போட தான் வாழ்க்கையை ரன் பண்ணுவாங்க பட் ஆனால் ரிசவர் ராசிக்கு அது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் இது பண்ண இது பண்ண எப்படி எப்படின்னு கால்குலேட் மைண்ட் கொஞ்சம் ஜாஸ்தி தான் பட் ஆனால் அந்த அளவுக்கு உங்களுக்கு நாலேஜும் இருக்கும் உங்களோட திறமைகளை நீங்கள் நம்பும்போது கண்டிப்பாக உங்களோட வளர்ச்சியும் உறுதியாக உண்டு அப்படிங்கிற நம்பிக்கை தான் ஓகேங்களா இந்த டென்ஷன் டிப்ரெஷன் இந்த மட்டும் வந்து கொஞ்சம் தவிர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும் ராகுதசன் நடக்கிறவங்களுக்கு இது ரொம்ப அருமையான பொருட்களாம் கா காசு பணம் வந்து நல்லா சேர்த்தக்கூடிய அமைப்புங்க ஏன்னா உங்களுக்கு வந்து அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் திடீர்னு ஒரு ராஜ யோகத்தை வந்து குரு கொடுத்துருவாரு ஐந்தையும் பார்க்குறாரு ஒன்பதையும் பார்க்குறாரு ஏழையும் பார்க்கறாரு திடீர்னு வேற ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாவோ ஏதோ ஒரு மூலியமாவோ ஒரு நல்ல அபரிதமான வளர்ச்சியை டக்குன்னு கொடுக்கக்கூடிய அமைப்புகள் ஏன்னா கிரக சூழ்நிலைகள் அப்படி இருக்கு திருமணம் அப்படிங்கிறது உங்களுக்கு சனியும் ஏழாம் இடத்த கலத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு குருவும் வந்து கலத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு ரிசர்வர் ராசியை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நாளாக திருமணம் இல்லைனா கூட இந்த டைம்ல திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு திடீர்னு திருமணம் அதே மாதிரி லவ் மேரேஜ் நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு சனி ஒன்பதாம் அதிபதி நீங்க விருப்பப்பட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த மேரேஜும் பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் மூலியமாகவே திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு பொதுவாகவே பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த பீரியட் ரொம்ப நல்லா இருக்கு ஏன்னா ஒம்போது பத்து கூடையவர் உங்களுக்கு சனி அவர் வந்து என்னென்னா பத்தாம் இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காரு பதினொன்றாம் இடத்துல ராகு இருக்கு ஐந்தாம் இடத்துல கேது இருக்கு இதெல்லாம் என்னென்னா உங்களுடைய கனவை வந்து நினவாக்குறதுக்கு இப்போது கரெக்டான பீரியடு நீங்கள் இப்போ உங்கள் ஃபேமிலிட்ட உங்களோட ஐடியாஸை சொன்னீங்க அப்படின்னா அதை வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க இவ்வளோ நாளாக உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கலனா கூட இந்த டைம்ல சப்போர்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அதை கரெக்டாக நீங்கள் மூவ் பண்ணீங்கன்னா கிடச்சிரும் ஆனால் என்ன அப்படின்னு உங்களுக்கு ஏழாம் இடத்த வந்து யார் பாக்குறாங்கன்னா சனியும் பாக்குது சேம் டைம் என்னன்னா குருவும் பார்க்குது நல்லதுதான் ஆனா உங்களுடைய ராசிக்கு அவர் அஷ்டமாதிபதியா இருக்காரு அப்போ என்னன்னா ஒருத்தங்களோட வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா அது என்ன ஏதுன்னு யோசிக்கணும் உங்க நீங்க வந்து மேரேட் ஆன உமனா இருந்துச்சு பெண்களுக்கு தான் அது ரொம்ப முக்கியமா சொல்றேன் அவங்க வந்து கவனமாக இருக்கணும் ஏன்னா ஐந்தாம் இடத்துல வந்து கேது இருக்குங்க இந்த கேது என்னன்னா ராகு வந்து பதினொண்ணாம் இடத்துல இருக்கு ராகு வந்து அபிலாசைகளை தூண்டி விடும் அதுக்கு தகுந்த மாதிரி கேது வந்து என்னன்னா ஐந்தாம் மேடம் அப்ப ஆழ் மனசை சஞ்சலப்படுத்தும் அதாவது இந்த டைம்ல எல்லாத்துக்குமே வந்து காதல் அப்படிங்க கூடியது கல்யாணம் ஆனவங்களா இருந்தா கூட அது வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதாவது வேற ஒரு நபர் மூலியமா அதனால ரொம்ப கவனமா இருக்கணும் உங்களுக்கு வந்து நீங்க நல்லவர் தானே பேசிட்டு இருப்பீங்க பட் அவங்களோட இன்டென்ஷன் என்னன்னு உங்களுக்கு தெரியாது அதனால நல்லவங்க போல உங்ககிட்ட நடிச்சு ஏமாத்துறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு இந்த வருஷம் ரொம்ப கவனமா இருக்கணும் அதாவது நீங்க எந்த அளவுக்கு பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு முன்னே போறீங்களோ அந்த அளவுக்கு பிரச்சனைகளை சந்திக்கணும் ஆனா உங்களுடைய கணவரோட சப்போர்ட்டை தூரம் நான் பேசுறேன் ஏழாம் இடத்தை சனி பார்க்குது அஷ்டமாதிபதியும் பார்க்குது ஆனாக இருந்தால் மனைவி கிட்டேயும் கணவனாக இருந்தால் மனைவியும் மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்ல வேண்டும் இது வந்து நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன் இந்த வருஷம் ரிஷபராசிக்கு இதை ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்றேன் ஏன்னா சனி வந்து உங்களுக்கு நல்லவராக இருந்தாலும் கூட அவரே பாதகாதிபதியாக போறாரு சனியோடைய பார்வை வந்து நமக்கு சொசைட்டியில் சம்டைம் கெட்ட பேரை எடுத்து கொடுத்துரும் குருவும் அஷ்டமாதிபதியாக வராரு உங்களுடைய ராசிக்கு ஸோ தான் இவ்வளோ தூரம் நான் பேசுறேன் நம்மளுக்கு வந்து வளர்ச்சிகளும் ரொம்ப முக்கியம் அதே நேரத்தில் நல்ல நல்ல பேருங்கிறது ரொம்ப முக்கியம் குரு வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது சொசைட்டியில் பெரிய மனிதர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுக்கும்போது உங்களோட வளர்ச்சி ரொம்ப முக்கியம் அதை முக்கியம் உங்களுடைய பாதுகாப்பு இது ரெண்டையும் ஈக்குவலாக நினச்சிட்டே போனீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும் கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு இது ஒரு பொற்காலம் தான் கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு அதாவது நீங்கள் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் கிடைக்குமா அப்படின்னு அளவுக்கு நிறையா கிடைக்கும் உங்களோட திறமைகளை வெளிப்படுத்துங்க நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து சோஷியல் மீடியாவில் போட் போட்டு ஏது புதன் வீட்டில் இருக்கார் ஐந்தாம் இடத்துல அப்போ அசுர வளர்ச்சி தான் இது வந்து யாருனாலே தடுக்க முடியாது அந்த அளவுக்கு வளர்ச்சி அதே மாதிரி படிச்சு உடனே உத்தியோகம் கிடைக்கும் ஒரு சிலருக்குலாம் கவர்மெண்ட் வேலையை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது நாலாம் இடத்த சனி பாக்குது அரசாங்க பதவி கிடைக்கும் உயர் பதவிகள் அரசாங்கத்துல இருக்கவங்களுக்கு உயர் பதவிகள் ஒரு சிலருக்கு வந்து வேலை மாற்றம் கிடைக்கும் அதாவது உத்தியோகத்துல இருந்து ப்ரமோஷன் சொல்லுவாங்க சேலரி இன்க்ரிமெண்ட் சொல்லுவாங்க அதோட கூட என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் மாற்று அதாவது நீங்க பணி மாற்றம் அதாவது டிரான்ஸ்பருக்கு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதுவும் கிடைக்கும் தெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கும் புத்திர பாக்கியம் கிடைக்கும் ரொம்ப நாளாக உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு ரொம்ப நாளாக குழந்தையே இல்லை அப்படின்னா இந்த டைம்ல கேது வந்து ஐந்தாம் இடத்துல இருக்காரு குருவோடைய பார்வையும் இருக்கு அப்போ இந்த டைம்ல நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உறுதியாக உண்டுங்க உறுதியாக உங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு குரு ஐந்தாம் இடத்தையும் பார்க்குது ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குது ஐந்தாம் இடம்ங்கிறது மருத்துவம் புத்திர பாக்கியம் எல்லாம் நீங்க ட்ரீட்மெண்ட் போனா கூட உங்களுக்கு ஐவிஎஃப் இந்த மாதிரி இதெல்லாம் சக்ஸஸ் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் அதிக அதிகமாக இருக்கு அதனால உங்களோட சுய ஜாதத்தை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க பொதுவாக ரிசவ ராசிக்கு அதாவது வேறு தொழில் உத்தியோகமும் நல்லா இருக்கு பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு எக்கனாமிக்லாம் ரொம்ப நல்லாருக்கு அதே நேரத்தில் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் எல்லா விஷயமும் ரொம்ப நல்லாயிருக்கு இதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து ஒரு பொற்காலமாக தான் அமையும் இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ங்க நன்றி வணக்கம்